தாயின் உள்ளக்குமுறல். நாட்கள் கடந்திட கருவாகி உருவாகினாய். கற்பனையில் சிறகடித்து கருணை தாயானேன். விரும்பிய உணவை உனக்காக தவிர்த்தேனம்மா, விரும்பாத உணவை உனக்காக சுவைத்துண்டேனம்மா குயினா. நாட்கள் கடந்திட கருவாகி உருவாகினாய். கற்பனையில் சிறகடித்து கருணை தாயானேன். விரும்பிய உணவை உனக்காக தவிர்த்தேனம்மா, விரும்பாத உணவை உனக்காக சுவைத்துண்டேன் குயினா. பத்து திங்கள் பத்திரமாய் சுமந்தேனம்மா. பிரசவ உச்ச வலியிலும் உந்தன் அழுகுரலில் சிரித்து மகிழ்ந்த பேதை நானம்மா. உன்னை அள்ளி அணைத்தேன், உள்ளமே பூவாய் பூத்ததம்மா. தாய்வரம் தந்த குயினா மகளே குயினா. பத்து திங்கள் பத்திரமாய் சுமந்தேனப்பா. பிரசவ உச்ச வலியிலும் உந்தன் அழுகுரலில் சிரித்து மகிழ்ந்த பேதை நானம்மா. உன்னை அள்ளி அணைத்தேன், உள்ளம் பூவாய் பூத்ததம்மா. தாய்மை வரந்தந்த குயினா மகளே குயினா. நீ தத்தி நடக்கையிலே பூமியும் பூம்பானதடி. உந்தன் மழலை மொழியில் சங்கீதம் நீதமடி. கிள்ளை மொழியில் குயிலும் கூனி குறுகியதம்மா. நாளொரு வண்ணமும் பொழுதொரு வண்ணமாய் மலர்ந்து கொடியாய் படர்ந்தாயம்மா குயினா. நீ தத்தி நடக்கையில் பூமியும் பூவானதடி. உந்தன் மழலை சங்கீதம் நாதமடி. கிள்ளை மொழியில் குயிலும் கூனி குறுகியதம்மா. நாளொரு வண்ணமும் பொழுதொரு வண்ணமாய் மலர்ந்து கொடியாய் படர்ந்தாயம்மா குயினா. பூ பெய்திட பூ தொட்டிலில் ஊஞ்சலாடி பூப்பு நீராட்டு விழா செய்து மகிழ்ந்தேனம்மா. கல்வியில் சிறந்து கலங்கரை விளக்காக ஊரார் போற்ற வாழ்ந்த வித்தகியே குயினா. பூ பெய்திட பூந்தொட்டில் ஊஞ்சலிலே பூப்பு நீராட்டு விழா செய்து மகிழ்ந்தேனம்மா. கல்வியில் சிறந்து கலங்கரை விளக்காக ஊரார் போற்ற வாழ்ந்த வித்தகியே குயினா. மணக்கோலங்காண காத்திருந்த வேளையிலே இருபத்தி மூன்று அகவையிலே இரக்கமில்லாத காலன் கொடிய நோய் தந்து பரிதவிக்க வைத்தான் அம்மா. நோயிலிருந்து மீட்டிடவே ஓராண்டு போராடியும் தோற்றேனம்மா குயினா.
மனக்கோலங்காண காத்திருந்த வேளையிலே இருபத்தி மூன்று அகவையிலே இரக்கமில்லாத காலன் கொடிய நோய் தந்து பரிதவிக்க வைத்தானம்மா. நோயிலிருந்து மீட்டிடவே ஓராண்டு போராடி தோற்றேனம்மா குயினா. என் கண்களை இருளாக்கி காலன் உன்னை கவர்ந்து சென்று மூன்றாண்டுகள் ஆனதம்மா. ஆறவில்லை துயரமம்மா. மூடிய விழியில் நிழலாக வருகின்றாய், செவிகளில் அம்மாவெனும் கானம் கேட்கிறதே. திரும்பும் திசையெல்லாம் உந்தன் உருவம் தெரிகின்றதே. அள்ளி அணைத்திட கரங்களை நீட்டுகின்றேன் குயினா. மாயமாய் மறைகிறாயே குயினா, உந்தன் பிரிவால் துடிக்கின்றேன் அம்மா. மீண்டும் வந்துவிடு என்னிடம் குயினா குயினா. என் கண்கள் இருளாகி காலன் உன்னை கவர்ந்து சென்று மூன்றாண்டுகள் ஆனதம்மா. ஆறவில்லை துயரம். மூடிய விழிகளில் நிழலாக வருகின்றாய், செவிகளில் அம்மாவென்று கானம் கேட்கிறதே. திரும்பும் திசையெல்லாம் உந்தன் உருவம் தெரிகிறதே. அள்ளி அணைத்திட கரங்களை நீட்டுகின்றேன் குயினா. மாயமாய் மறைகின்றாயே குயினா, உந்தன் பிரிவால் துடிக்கின்றேன். மீண்டும் வந்துவிடு என்னிடம் குயினா குயினா. சென்று மூன்று ஆண்டு ஆனதம்மா, ஆறவில்லை துயரம் அம்மா. மூடிய விழியில் நிழலாக வருகின்றாய், செவிகளில் அம்மாவென்று அழைக்கும் கானம் கேட்கிறதே. திரும்பும் திசையெல்லாம் உந்தன் உருவம் தெரிகின்றதே. அள்ளி அணைத்திட கரங்களை நீட்டுகின்றேன். மாயமாய் வரைகிறாயே குயினா, உந்தன் பிரிவால் துடிக்கின்றேன். மீண்டும் வந்துவிடு என்னிடம் குயினா குயினா.
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே. ஆ. வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே. காற்றைப் போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே. மார்பில் உயிரே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டார் நீ கன்னத்தில் முத்தமிட்டார். நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டார் நீ கன்னத்தில் முத்தமிட்டார்.
எனது சொந்தம் நீ, எனது பகையும் நீ, காதல் மலரும் நீ, கருவில் முள்ளும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, மரணம் ஈன்ற ஜனனம் நீ, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டார் நீ கன்னத்தில் முத்தமிட்டார்.